அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவின் கடைசி பகுதியில் பாங்கு சொல்வார். சுபுஹு தொழுகைக்காக அப்துல்லாஹிபின் உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று பதினேழு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, யாரெல்லாம் நோன்பு நோற்க வேண்டிய தேவையுள்ளவராக இருக்கிறாரோ அவர் சுபுஹுடைய நேரம் வரும் வரை உண்ணலாம் பருகலாம் என்பது அனைவரும் அறிந்த பொதுவான சட்டம். இந்த ஹதீஸில் இரண்டு நபர்களுடைய பாங்கு அடையாளமாக சொல்லப்பட்டு, ஒருவருடைய பாங்கு சுபுஹு தொழுகைக்குரியது, அதற்கு முன்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு பாங்கை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது சஹர் செய்வதற்காக மக்களை எழுப்புவதற்குரிய பாங்கு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனெனில் அவருடைய பாங்கிற்கும் இவருடைய பாங்கிற்கும் இடையே உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற வாசகத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதிலிருந்து சஹர் செய்வதற்காக பாங்கு சொல்லி மக்களை எழுப்பி விடுவது நபி வழி என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒரு காலத்தில் மக்கள் இஸ்லாத்தை கேலி செய்கிறோம் என்ற பெயரால், தௌஹீதை கேலி செய்கிறோம் என்ற பெயரால் சஹர் பாங்கு சொல்லுவதையெல்லாம் கேலிக்குரிய பொருளாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்பானவர்களே, யார் இந்த செயலை செய்கிறோமோ அவர்களை இவர்கள் கேலி செய்வதில்லை, மாறாக ஒரு நபி வழியை கேலி செய்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.